வருட பிறப்பன்று, அதாவது ஆங்கில வருட பிறப்பன்று ஏதாவது ஒன்றை நீங்கள் தீர்மானித்துக் கொள்ளுங்கள். இந்த வருடம் முழுவதும் இதனை நான் செய்து கொள்ள வேண்டும், இந்த விஷயத்திலிருந்து நான் விலகி வெளியே வர வேண்டும். அதாவது தீய பழக்க வழக்கங்கள் ஏதாவது நீங்கள் மாட்டிக்கொண்டு இருந்தால் அதிலிருந்து வெளியில வரணும். ஒரு நல்ல பழக்க வழக்கத்தை கற்றுக்கொள்ள வேண்டும். விடாமுயற்சியுடன் போராடி இந்த பழக்கத்தை நாம் வெற்றி கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு நல்ல பழக்கம் எதுவாக இருந்தாலும் உங்களுக்குள் தோன்றும் ஒரு பழக்கத்தை ஏற்படுத்தி அதை வருட பிறப்பு அன்று நீங்கள் நிலைநிறுத்தி அந்த வருடம் முழுவதும் செயலாற்றும் பொழுது உங்களுக்கு நன்றாக இருக்கும். அதாவது எந்த ஒரு சேமிக்கும் பழக்கம் அல்லது ஏதாவது ஒரு நெடுநாளாக இதை நான் செஞ்சே ஆகணும் அப்படிங்கிற மன உறுதி இருக்கும், ஆனால் நினை நிறைவேற்றாமல் இருப்பீங்க இல்லையா? அதே மாதிரி அந்த பழக்கத்தை நீங்கள் செய்து கொள்ளலாம். அப்புறம் தினம், அதாவது வருடப்பிறப்பிலிருந்து ஒரு ரூபாய் நாணயம் எடுத்து ஏதாவது ஒரு ஆலயத்துல உங்களுக்கு மனதுக்கு பிடித்த இஷ்ட தெய்வமான ஆலய உண்டியல்ல சேர்த்து வாங்க. தினம் தினம் எந்த ஆலயமாக இருந்தாலும் சரி, அதாவது விநாயகர் வீதிகளில் இருக்கும் விநாயகர் உருவமாக இருந்தாலும் சரி, அல்லது ஆலயமாக இருந்தாலும் சரி, நீங்கள் தவறாமல் அந்த வருடம் முழுவதும் நீங்கள் வருடப்பிறப்பு அன்று ஆரம்பித்து இதை தவறாமல் செய்து கொண்டு வாருங்கள். நிச்சயம் நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். ஏன்னா அந்த ஒரு ரூபாய் என்பது நிறைய விஷயங்களுக்கு நன்மையாக இருக்கும். அதனால இதனை தவறாமல் காலை மாலை எப்பொழுதும் உங்களுக்கு நேரம் இல்லை இன்னைக்கு நான் இதை செய்யலை அப்படின்னா ஒரு ரூபாயை எடுத்து நீங்க உங்க வீட்டு சுவாமி போட்டோக்கு அடியில வச்சுட்டு கூட மறுநாள் சேர்த்து நீங்க போடுங்க. ஆனா ஒரு ரூபாய் என்பதற்காம போட்டுருங்க. அது ரொம்ப ரொம்ப நல்ல பலனை உங்களுக்கு கொடுக்கும்.